யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை எதிர்த்து வழக்கின் விசாரணையை நாளைய தினத்திற்கு தள்ளி வைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக கைது செய்யப்பட்ட யூடியூபர் சவுக்கு சங்கரை பொது அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டதாக கூறி குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து சென்னை மாநகர காவல் ஆணையர் கடந்த பன்னிரெண்டாம் தேதி உத்தரவு பிறப்பித்தார். இந்த உத்தரவை ரத்து செய்து தனது மகனை விடுவிக்க வேண்டும் என்று கோரியுடன் சவுக்கு சங்கரின் தாயார் கமலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவில் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் தனது மகன் செயல்படவில்லை என்றும் சட்டப்படியான நடைமுறைகளை பின்பற்றாமல் தனது மகனை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவு சட்டவிரோதமானது என்பதால் அதை ரத்து செய்ய வேண்டும் என மனுவில் கோரி விடுத்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் சுவாமிநாதன் மற்றும் பாலாஜி அமர்வு பாலாஜி அமர்வுக்கு வந்தது. இந்த நிலையில்தான் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த வழக்கை, அதாவது மிக முக்கியமாக சொல்வதால் சட்டப்படியாக இந்த இந்த வழக்கை அதாவது விசாரிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த உத்தரவை தொடர்பான அனைத்து அசல் ஆவணங்களையும் பிற்பகல் ரெண்டு ரெண்டே கால் மணிக்கு தாக்கல் செய்ய சென்னை காவல் ஆணையர் தரப்புக்கு உத்தரவிட்டிருந்தது. வழக்கு பிற்பகல் மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது சென்னை காவல் ஆணையர் தரப்பில் குண்டர் சட்டத்தில் சிறையடைத்த உத்தரவு தொடர்பான அனைத்து அசல் ஆவணங்களையும் குறிப்பாக தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில்தான் குறிப்பாக சொல்ல என்றால் அப்போது குறுக்கிட்டு, அதாவது மிக முக்கியமாக இந்த ஆவணத்தை ஆய்வு செய்த பின் நாளை விசாரிப்பதாக கூறிய விசாரணையை நாளைக்கு நீதிபதி தள்ளி வைத்தனர். அப்போது குறுக்கிட்டு பேசிய அரசின் தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் வழக்கை நாளைய தினமே இறுதி விசாரணைக்கு எடுக்க ஆட்சேபம் தெரிவித்து அவ்வாறு நாளை இருக்கும் பட்சத்தில் மிக முக்கியமாக சொல்ல என்றால் நாளைய தினமே அவசரம் விசாரிக்கவும் என்ன சிறப்பு உள்ளது எனவும் கேள்வி எழுப்பினார். இதேபோல் கோவை சிறையில் சவுக்கு சங்கர் தாக்கப்பட்டது தொடர்பாக அளித்த புகார் குறித்து விசாரணை நடத்தும்படி தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி அவர் தாய் கமலா தாக்கல் செய்திருந்தார். செய்த மனு விசாரணை நீதிபதி இந்த மனு மீதான விசாரணையை நாளைக்கு தள்ளி வைத்திருக்கிறார். அப்போது எதிர்காலத்தில் எப்படி நடந்து கொள்வார் எனவும் என்னவெல்லாம் செய்ய மாட்டார் எனவும் உத்தரவாதம் அளித்த பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என சவுக்கு சங்கருக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் முதல்வரை ஒருமை ஒருமையில் அழைத்துள்ளதை ஏற்க முடியாது எனவும் தெரிவித்தனர். இந்த சம்பவமாக இந்த சம்பந்தமாக அவரை இன்று மாலையை சந்தித்து உத்தரவாதம் பெற்று பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும் என அவர் தரப்பு உத்தரவிட்ட நீதிபதிகள் அது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கும்படி அரசு குற்றவியல் வழக்கறிஞருக்கு உத்தரவிட்டிருக்கிறார். மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படும். இதனைதான் யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தை சிறையில் அடைத்த உத்தரவை எதிர்த்த வழக்கின் விசாரணையை நாளை தினத்திற்கு தள்ளி வைத்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.